வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
தடி மாடுங்களா? யோ ஹவுஸ் ஓனர், யோ கீழ இறங்கி வாயா. பிசாசு ஜென்மங்க.
ஐயோ, காலங்காத்தால நிம்மதியா தூங்க கூட முடியல. இப்பதான் ஸ்னேகா கனவுல வந்தா. அவகிட்ட ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கட்டுல வந்து எழுப்பிட்ட. என்னம்மா பிரச்சனை?
யோ, சம்சாரம் மின்சாரம் படம் பார்த்து தானே வீட்டுக்கு நடுவுல கோடை போட்டு ரெண்டு பேருக்கு வாடகைக்கு விட்ட.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கே என்ன இப்பவா? அடுத்த வீட்டுக்காரன் என் வீட்டுக்குள்ள படுத்திருக்கான்.
அப்படியா? எங்க அவனுங்க?
தோ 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 தலையை அதுங்க வீட்டுக்குள்ள வச்சு காலை என் வீட்டுக்குள்ள நீட்டி இருக்குங்க.
டேய் எந்திரிங்கடா.
எந்திரு.
எட்ரா பிளேட.
ஏன்டா அவ வீட்டுல காலை வச்சீங்க?
டேய், எவன்டா அவன் காலாங்காத்தால வந்து இங்க சத்தம் போடுறது?
டேய், உங்களுக்கு தான் கோடு போட்டு போர்ஷன் பிரிச்சு கொடுத்துருக்கல, அவ பார்டருக்கு ஏன்டா வந்தீங்க?
ஆமா, இது பெரிய காஷ்மீர் பார்டரு. இந்த குண்டு குண்டு போடுறதுக்கு வந்துருச்சு. போயா ஓனர்.
டேய், போய் ரெண்டு சூடா காஃபி எடுத்துன்னு வாடா.
சக்கரை ஜாஸ்தியா.
திமுற பாத்தியா? டேய், நீங்க வாடகையே தராதனாலதான் வீட்டுக்கு நடுவுல கோடை போட்டு பாதி போர்ஷன் இவளுக்கு வாடகை விட்டுருக்கேன்.
இங்க படுத்தது மட்டும் இல்லாம இந்த கோட்டை தாண்டி நேத்து நைட்டு என் கிச்சன்ல இருந்து சோத்தை தின்னுடுச்சுங்க.
உன் வீட்டு சோறு தானே அது? அதானே விடிய கருத்தாலே வயத்தை கடமுடன்னு உருட்டுச்சேன்னு பார்த்தேன்.
ஓ, உன் வயித்துல இருந்து வந்த சத்தமா? நான் ஏதோ ஜெனரேட்டர் வருதுன்னு நினைச்சு நிக்கிறேன்.
அரே, எல்லாரும் இந்த வீட்டை காலி பண்ணுங்க. இந்த சேட்டு இந்த வீட்டை வீங்கிட்டான்.
என்னது, வீங்கிட்டா காலி பண்ணணுமா? இவ கூட தான் வீங்கிருக்கா, காலி பண்ணவே இல்லையே.
அரே சுப், ஏய், மூஞ்ச காட்டுங்கோ.
ஐயோ
அரே, இந்த பசங்க கிட்ட இருந்து நம்மள் இந்த வீட்டை வாங்கிட்டான்.
என்னது?
அதனால நான் தான் இந்த வீட்டு பேனர்.
என்னது பேனரா?
அப்ப மேல செவுத்துல போய் ஓட்டிக்கோ.
என்னது அது ஓனருங்கிறதுக்கு பேனர்ன்றா? இந்த ஆளுக்கு இங்கிலீஷும் தெரியல தமிழும் தெரியல, ஆனால் வட்டி மட்டும் கரெக்டாக வாங்குறான்.
அரே சலோ சலோ, வீட்டை சீக்கிரம் காலி பண்ணுங்க.
யோ, வீட்டு ஓனர் நான், நீ எப்படி அவனுங்களை காலி பண்ண சொல்லலாம்?
அரே, இந்த ரெண்டு பசங்களும் நம்ம கிட்ட 1 லட்சம் ரூபாய் கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியாதனால இந்த வீட்டை நம்ம பேர்ல எழுதி கொடுத்துட்டான். கேளுங்க.
ஏண்டா அட்வான்ஸ் ஒரு மாசத்துல கொடுத்துறேன்னு வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு இது வரைக்கும் வாடகை கூட தராம ஏமாத்திட்டு இருக்கீங்க. இந்த லட்சத்துல என் வீட்டை இவனுக்கு அப்புறம் எழுதி கொடுக்கலாம்?
அது போங்க ஓனர், நீங்கள் தான் மாதம் மாதம் வாடகையை கேட்டு தொந்தரவு பண்ணுறீங்களே, அதான் உங்களுக்கு வாடகை கொடுக்கணுங்கிற நல்ல எண்ணத்தில் இந்த வீட்டை வந்த விலைக்கு வித்துட்டோம். இல்லை மச்சான்?
எங்களுக்கும் மானம் ரோஷம் இதெல்லாம் இருக்கு.
மெய்யாவா சொல்கிற?
மூடுறியா?
யோ சேட்டு, இந்த ஆள் வீட்ட இதுங்க வீடுன்னு உன்னை ஏமாத்திட்டாங்க.
அரே, நிம்பல் இந்த சேட்டை ஏமாத்திட்டான். நம்பல் போலீஸுக்கு போறான்,
போறான் போறான்
ஐயோ, இது என்னடா வம்பா
போலீஸுக்கு
புறா
போ போ போ.
போறான்.
போச்சுட்டா?
தடியன புறா.
நில்றா.
என்னத்துக்கு ஏன் தேவையில்லாத அவசரப்படுற? சும்மா போலீஸுக்கு போய் போய் லாக்கப்பில் உட்காந்து போர் அடிக்குது. ஒரு மாறுதலுக்கு மிலிட்டரிக்கு போ.
அட சும்மா இரண்டா. சரி, நுங்கம்பாக்கம் முனையில ஒரு டீசென்ட் லொகேஷன்ல ஒரு பில்டிங் இருக்கு, அது உன் பேர்ல ஏதி வச்சிரும் போ.
என்ன பில்டிங்?
வள்ளுவர் கோட்டம்.
வள்ளுவர் கோட்டம் நிம்பிள்தா?
அட என்னங்க சைடில் என்ன பாருங்க, தாடி இல்லாத திருவள்ளூர் மாதிரியே இருப்ப.
என்னடா இது?
அரே அரே, நம்பல் நிம்பலை நம்புறான்.
அப்போ ஓகே,
என்னடா இது சைடு இதை கூட நம்புறான்?
அடுத்தது ரிப்பன் பில்டிங்கை கரெக்ட் பண்ணிடுவோம்.
சொல்ல அதை கூட நம்புவான்.
அரே, நம்பல் இப்ப போறான், நாளைக்கு வரான். பத்திரத்தை எடுத்து வைக்கிறான்.
ஏண்டா சேட்டு கடனுக்கு வள்ளுவர் கோட்டத்தை எழுதி வச்சுட்டீங்க, என் கடனுக்கு என்ன பண்ண போறீங்க?
ஏர்போர்ட்டை கொடுத்துட்றோம்.
ஐயோ, உனக்கு இருந்தாலும் ரொம்ப தாராள மனசுப்பா. இப்படி மெட்ராஸ்ல இருக்கிற சொத்தெல்லாம் எழுதி வச்சிட்டா அப்புறம் நம்ம என்ன பண்றது?
அதான் ஹைதராபாத் இருக்கா, ஆட்டையை போட்டுருவான். ஆகாக காகா
அங்க வேற போய் சரிப்படி வாங்கணுமா?
இந்த தடவை தப்பிச்சிட்டீங்களா? இன்னொரு தடவை கோட்டை தண்ணி வாங்கடா, மூஞ்சில குத்துறேன். போயா தண்டம்.
Sir post. Sir sir
வந்துக்கிட்டு தானே இருக்கும், ஏன் கத்துற?
ஆர்த்தி யாரு சார்?
ஆர்த்தியா பக்கத்து வீட்டுக்கு போயா?
சார் பக்கத்து வீடு எங்க சார் இருக்கு?
ஏய், தேவையில்லாத கேள்வி கேட்காத, கோர்ட்டுக்கு அந்த பக்கம் போ.
ஓஹோ. ஆர்த்தி ஆர்த்தி மணியாரு வந்திருக்கு சார்.
என்ன விஷயம்? மணியாடுறா? அப்பா அவங்க எங்க பொண்டாட்டி தான்.
என்னது எங்க பொண்டாட்டியா?
எங்கன்னு என்ன நானே மரியாதையா சொல்லிட்டேன், என் பொண்டாட்டி தான்.
என்ன சார் முதல்ல கட்டத்துக்கு பக்கத்து வீடு அப்பால போனீங்க, கூடலாம் வேற போட்டிருக்கீங்க.
முதல்ல வரும்போது மணி ஆர்டர் வந்திருக்குன்னு சொன்னியா நீ?
இல்லையே.
அதோட இல்லாத எனக்கும் பொண்டாட்டிக்கு தகராறு, கில்லி மாதிரி அடிச்சு துரத்தி குறுக்க கோடு போட்டேன்.
ஆ சார் தைரியசாலி சார் நீங்க, பொண்டாட்டிலாம் அடிச்சிருக்கீங்க. பொண்டாட்டினாலே ப்ராப்ளம் தான் சார். அந்த அம்மா கூப்பிடுங்க சார்.
அவங்க பஜாருக்கு போயிருக்காங்க, வர்றதுக்கு ஒரு ஹவர் ஆகும், நீங்க துட்டு கொடுத்துட்டு போங்க.
சார் அந்த அம்மா கையெழுத்து போடணும் சார்.
அதெல்லாம் புருஷன் நான் போடுறேன், நீ பேனா குடியா.
அதுவும் சரி தான், போடுங்க சார்.
இந்தா.
சார் 1000 ரூபாய் சார்.
ம் ஆ சரி, இந்தா.
1000 ரூபாய் சார்.
அதெல்லாம் உனக்கு கொடுக்க வேண்டிய கமிஷனை வந்து அவர் மணியாட்டில் அனுப்புவார். போ
மணியாறு எனக்கா?
போ, கிளம்பு.
ம், நமக்கே மணியாறு அனுப்புறானுங்க.
பேனாவே திறக்காது, கையெழுத்து போட்டிருக்கிறேன், அதையே வாங்கின்னு போறேன். நீ ஏன்டாடே கூட வாயா, இந்த 1000 ரூபாய் எப்படி செலவு பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லு.
வர வர எனக்கு இந்தியாவே வெறுத்து போச்சு.
ஆ
பேசாம ராக்கெட்ல போய் டெல்லியில ஏறிங்களான்னு பாக்குறேன்.
டேய், டெல்லி இந்தியாவுக்குள்ள தானடா இருக்கு. ஃபாரின் போகணுன்னா வேணா பாம்பேக்கு போகலாம்.
வர வர மேப்பை ரொம்ப மிஸ்யூஸ் பண்றாங்கப்பா.
மேப்பை விடு, கேப் பார்த்து போயிடலாம்.
போவீங்க போவீங்க. ஊரா வீட்டு நெய்யி என் பொண்டாட்டி கையி நானா. யாரோட பணம் அது?
ஆ, இது எங்களுடைய பணம், நாங்க கஷ்டப்பட்டு நின்ன இடத்துலயே சம்பாரிச்சது. சொல்லு.
போஸ்ட்மேன் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான். ஏண்டா லுச்சா பசங்களா, பணத்தை வாங்கினதுதான் வாங்கினீங்க. சி, ஏண்டா ஏன் புருஷன் சொன்னீங்க? அடுத்த மாசத்துல இருந்து எனக்கு பணமும் அனுப்ப போறதில்ல.
அப்போ பணம் அமிச்சதும் ஒரிஜினல் புருஷனா?
ஏ, நானே அரசாங்கத்துக்கிட்ட வித வேணும் உதவி பணம் ஏமாத்தி வாங்கிட்டு இருக்கேன். நீங்க என் புருஷன் சொன்னா அடுத்த மாசத்துல இருந்து எப்படி எனக்கு பணம் அனுப்புவாங்க?
மச்சான், இந்த பொண்ணு நம்மள விட்டுட்டு பாக்குறா இருக்குது.
ம், சரியா தான் சொல்லியிருக்கிற உன் பொண்டாட்டின்னு.
டேய், என் பணத்தை கொடுங்கடா.
கவர்மெண்ட்லேருந்து வந்த பணம் தானே, மறுபடியும் கவர்மெண்ட்டுக்கே போக போகுது.
எப்படி?
நேரா டாஸ்மாக் ஒயின் ஷாப்புக்கு தான் போக போறோம். இந்த பணம் அங்கே போயிடுச்சுன்னா அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டா கஜானுக்கு தான் போவோம்.
வா போலாம்.
ஏ ஏ கொடுத்துட்டு போங்கடா.
ஆ வா வா
அதெல்லாம் அங்க கொடுத்துக்குறோம்.
ஏ ஏ ஏ
கம்னரே, வரும்போது மீன் வறுத்து வையே.
போடா.
தடி மடக்கலாம்.
ஒரு 90 புச்சின்னு வரவா?
ஏ சி குடு. டேய் டேய் டேய், என் பணம்டா. டேய் ச்சே, இந்த வீட்ல இருந்து இதுங்களை ஒழிச்சாதான் எனக்கு நிம்மதி. ச்சே.
பாப்பு.
ஆ ஆ, பூதம் பூதம் பூதம்.
அரே சுப் சுப் சுப்.
சேட்டு, நீ ஏன் பின் பக்கத்துல இருந்து வர?
ஆ, நம்மள் முன்பக்கமா வந்தா ரெண்டு பசங்களும் தப்பிச்சு போயிடுவான்னு சொல்லி <laughs> சேட்டு பின் பக்கமா வர்றான்.
கிழிச்சா. அதுங்க ரெண்டும் இப்பதான் முன் பக்கம் வழியா ஓடி போச்சுங்க.
அரே தப்பிச்சிட்டானுங்களா?
ம்.
மறுபடியும் சேட்டு முன் பக்கமா வரான், ரெண்டு பசங்களையும் புடிக்கிறான்.
யோ, நீ இப்படியே சொல்லிட்டே இருந்தா அவங்க தப்பிச்சுட்டே தான் இருப்பாங்க. நான் ஒரு ஐடியா சொல்றேன், பேசாம நீ என் வீட்டுல ஒளிஞ்சுக்கோ. அதுங்க வரும்போது நான் சொல்றேன், நீ புடிச்சுக்கோ.
அரே கரெக்ட். நிம்பல்கி இந்த சேட்டு thanks சொல்றான். உன்னை பார்த்தா நல்ல புண்ணு மாதிரி தெரியுது.
ஆ, புண்ணா?
பொண்ணத்தான் சேட்டு புண்ணுன்னு சொல்றான்.
பொண்ணுன்னு கரெக்டா தானே சொல்ற, அப்புறம் என்ன புண்ணுன்ற?
சேடெல்லாம் தமிழ் இப்படித்தான் பேசணும்னு தமிழ் சினிமால ரூல்ஸ் இருக்குது.
அது தமிழ் சினிமால, இது தமிழ் சீரியல்.
ஓ, தேரே மேரே பீச் மே கைசா ஹை பந்தன்.
வா. ஐயோ, ஏ ஏ சி, சைலண்டா உள்ள வா.
ஓகே, வரான் வரான்.
ஞாபகம் வருது, ஞாபகம் வருது. அப்பாடா, 1000 ரூபாய் குடிச்சாச்சு. ஓவரா பசி எடுக்குது. ஆர்த்தி வீட்டில் போய் சாப்பிடுவோமா?
ஓகே,
ம் போ. அம்மா எவ்வளோ பெரிய செவரை கட்டி வச்சிருக்கா பார். வீடு நல்லா தான் கட்டியிருக்கிறா.
take your seat.
ம், தட்டு, கிளாஸு, இந்த துணி இதுதான் இருக்கு.
என்னடா இருக்குது? ஏய், துண்டுறதுக்கு என்ன இருக்குது சொல்ற?
துண்டுறதுக்கு இருந்தால் நான் துண்ண மாட்டேனா?
பாப்பு, நம்மளுக்கு ஒரு ஆம்லெட் ரெடி பண்றான்.
ஆ ஆ ஐயோ,
ஆ, பண்றான் பண்றான்.
சேடு எப்பவும் சப்பாத்தி தான் சாப்பிடுவான். பாப்புக்காக இட்லி சாப்பிடுறான்.
என்ன சேட்டு வீட்டில் வந்து செட்டில் ஆகிட்டான்.
வட்டியை வாங்க வந்து யானை குட்டியை கரெக்ட் பண்ணிட்டான்.
ஐயோ தூ. சேட்டு, இந்த ஆம்லேட்டு.
ஆ பாப்பு
என்ன பேசுறாங்கன்னே கேட்கல.
ஆத்திரம் வந்தாலும் அசிங்கமாக தாங்கிற.
சேட்டு, இந்தா உனக்கு பிடிச்ச லட்டு.
லட்டு. அரே அரே
என்னடா இது, லட்டை கொடுத்து சேடுகளில் துட்டு கரெக்ட் பண்ணுறதுக்கு ஐடியா போடுறாங்களா?
ஆ பக்கா கில்லாடிடா நீ.
அதுக்கு என்னத்துக்கு பல்லி மாதிரி கத்துற?
ஆ
பாப்பு பாப்பு, நம்மளுக்கு நிம்பல் இருக்கும்போது லட்டா முக்கியம்.
சேட்டு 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 சேட்டு, எனக்கு ஒரு சின்ன ஆசை, செய்வியா?
பாப்பு பாப்பு, ஆ நிம்பல் என்ன ஆசைப்பட்டாலும் சேட்டு நிறைவேற்றுறான்.
எனக்கு தங்கத்துல இடுப்புக்கு ஒரு ஒட்டியானம் வேணும்.
தங்கத்துல அரே நிம்பல் இடுப்புக்கு ஒட்டியானமா?
ம்
சேட்டு சொத்து எல்லாத்தையும் வித்தா கூட ஒட்டியானம் செய்ய முடியாது.
ம்
வேற ஏதாவது கேளு, சேட்டு செய்யறான்.
வேற வேற.
பாப்பு ரொம்ப நேரம் யோசிக்கிறத பார்த்தா ஒட்டியானத்தை விட பெருசா கேப்பான் போல இருக்கு. ஆ ஆ என்ன அது லட்ட காணோம். பாப்பு சேட்டுக்கு துரோகம் செய்யறான். நீ ஏதோ மோடி மஸ்தான் கிட்ட மேஜிக் லட்டு வாங்கினு வந்து சேட்டு கிட்ட கொடுத்துருக்குது. அதான் 5 நிமிஷம் வரைக்கும் இருக்கும், அதுக்கப்புறம் மாயமா மறைஞ்சு போடும்.
லட்டை விட்டு சேட்டு, லட்டா முக்கியம்.
என்ன திடீர்னு ஆம்பளை வாய்ஸ்ல பேசுறான்?
ஆ சேட்டு, என்னை எப்ப கல்யாணம் பண்ணிக்க போற? ராஜஸ்தான் என்னை எப்ப கூட்டு போய் அங்க இருக்க எல்லா சொத்தும் என் பேர்ல எழுதி வைக்க போறா?
கவலைப்படாத பாப்பு, நம்பல் நிம்பல கல்யாணம் கட்டுறான். ராஜஸ்தான்ல இருக்கிற 4 பாலைவனத்துல 2 பாலைவனத்தை நிம்பல் பேர்ல எழுதி வைக்கிறான்.
மீதி ரெண்டு?
ஏற்கனவே லீஸுக்கு விட்டான்.
ஓ, ஆனா நம்ம கல்யாணம் நடக்கணும்னா எங்க அப்பாவும் முறை மாமனும் சம்மதிக்கணுமே சேட்டு.
அரே பாப்பு, நிம்பல் அப்பனையும் மாமனையும் சம்மதிக்க வைக்கிறது சேட்டோட பருப்பு.
என்னதுடா பருப்புன்றான்?
அந்த புறம்போக்கு நாய் பொறுப்புக்கு பருப்புன்னுது. ம்
சேட்டு, நீ அவளுக்கு போடுறியா ரூட்டு? உனக்கு நான் வைக்கிறேன்டா வேட்டு. வாடா கூப்பிட்றேன்.
அரே பாப்பு, இந்த சேட்டு கடங்காரனை பிடிக்க வந்து உன்னை பிடிச்சிட்டான்.
ம்
கண்ணால் லந்தான் கட்டி கிட்டு ஓடி போறான்னா, ஓடி போய் கண்ணால் லந்தான் கட்டிக்கிறானா.
ஐயோ சேட்டு, உனக்கு தமிழே ஒழுங்கா பேச வரல, இதுல பாட்டு வேறயா?
அரே நம்மளை விட்டு நிம்பல் எங்க போறான் சொல்லு பாப்பு.
ம் உனக்கு பிடிச்ச ஒண்ணு வாங்கிட்டு வரேன்.
எது வட்டியா?
ஆஹா, பான் பராக். அதை போட்டுட்டு நீ வீட்டு ஃபுல்லா துப்பி கரையாக்கி வை.
ஆக்கிரான். அதான் சேட்டு. மேரே சப்புன்னே கே ரானே கபு ஆயேகி தூ.
ஆர்த்தி, ஆர்த்தி,
அரே நிம்பல் யார் இங்க வந்து ஆர்த்திய கேக்குறான்?
என்ன பார்த்தா யாருன்னு கேக்குற? நான் தான் ஆர்த்தியோட அப்பா.
ஓ, நிம்பல் தான் ஆர்த்தியோட டப்பாவா?
ஏல அது டப்பா இல்ல அப்பா.
அரே நிம்பல் யார்?
நான் தான் அந்த பொண்ணோட முறை மாமன்.
ஓ, நிம்பல் தான் முறமாமனா?
ஆ
இந்த சேட்டே நிம்பலை பார்க்க வரலான்னு இருந்தான், அதுக்குள்ள நிம்பல் வந்துட்டான்.
ஆ, டேய், யாரை பார்த்து வந்துட்டான் போயிட்டான்னு மரியாதை இல்லாம பேசுற. ஆர்த்தி எங்க?
ஆ
கோவப்படாதீங்க, நிம்பல் பொண்ண இந்த சேட் லவ் பண்றான்.
ஆ ஆ, தெரியுமே.
போடாங்க. ஏல நீ லவ்ஸ் பண்றியா? அது என்னுடைய முறை பொண்ணு, நான் தான் கட்டிப்பேன் தெரியுமில்ல.
மிஸ்டர் நொரப்பையன், இந்த சேட்டு நிம்பலுக்கு 50,000 பணம் தரான். நிம்பல் அந்த பொண்ணை விட்டுறான்.
ஏல என் உசுரே போனாலும் அந்த ஆர்த்தியை விட மாட்டேன்ல.
அரே சரி, சேட்டு 1,00,000 தரான்.
அப்பவும் விட மாட்டேன்.
அவன் சின்ன பையன் முடியாதுன்னு தான் சொல்லுவான். அவன் முடியாதுன்னு சொன்னா கூட பெத்தவன் நான் ஒத்துக்கிறேன்.
ஏண்டா எச்ச உன் அல்ப புத்தியை காமிச்சிட்டியே, ஏண்டா உடனே ஒத்துக்குன?
வாய முர்றா டோமரு. உள்ளதும் போச்சுரா நொல்ல கண்ணான அவன் ஒண்ணும் கொடுக்காத போட்டான்னு என்ன பண்ண? இப்படிதான் நிக்கணும் கம்னு. ஆ கொடுங்க.
ஆ சரி எடு.
என்னடா பார்த்துன்னு இருக்கிறாச்சும் மூஞ்செல்லாம் குழப்பிடுவேன்.
இந்தா புடிங்கோ.
ஆ சேட்டு, என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
<laughs> அதுல மெட்ராஸை வராம பாத்துக்கணுமா?
ஏல அது இல்லைல்ல, அதை கட்டி தீனி போடுறதும் ஒண்ணுதான், ஒரு யானையை கட்டி தீனி போடுறதும் ஒண்ணுதான். பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கோ, நாசமா போயிட போறல.
மாப்பிள்ள வர்றேன் மாப்பிள்ள.
வாங்கோ வாங்கோ வாங்கோ.
வந்துரு.
வாங்கப்பா, வாங்க மாமோய், எப்ப வந்தீங்க?
5 நிமிஷம் ஆச்சு, வரேன் தாயே.
ஐயோ என்னப்பா அது, இவ்வளவு தூரம் வந்துட்டு ஒரு வாய் கூட சாப்பிடாம போனா எப்படி? சாப்பிட்டு போலாம், வாங்க வாங்க வாங்க.
ஐயோ, ஊர்ல ஒலைய வச்சுட்டு வந்திருக்கோம், போய் வடிச்சு சாப்பிட்டுக்கிறோம்.
அதெல்லாம் கிடையாது, நம்ம வீட்டுல வயிறு மட்டும் சாப்பிட்டு தான் போகணும். வாங்க வாங்க.
சொல்றேன் இல்ல, ஒரு வாய் சாப்பிட்டு எஸ்கேப் ஆயிடலாம்டா.
கம்முன்னு
வாங்கப்பா, என்னப்பா நீங்க, வாங்க வாங்க போங்க.
போடா, என்ன தள்ளி விடுறான் பாரு.
ஏயா சேட்டு, யாராவது ரெண்டு பேர் வந்து நான் தான் அப்பா நான் தான் மாமானா பைசா கொடுத்துருவியா? இதுங்க யாருன்னு தெரியல.
தெரியும், நிம்பல் மாமன் நிம்பல் அப்பன்.
ம், இல்ல
கரெக்ட் சைடு.
பின்ன
காட்டுறேன் பாரு.
இப்ப எதுக்கு இது, பாத்துக்கோ.
அரே நிம்பல் நம்மளை மறுபடியும் மறுபடியும் ஏமாத்துது.
ம்,
உங்களை நம்மள் சும்மா விடுறது இல்லையே.
சேடு இதுவே கடைசி தப்பா நினைச்சுக்க சேடு, சொல்றேன் கேளு சேடு, உன் காலை வேணா பிடிக்கிறேன் சேடு, விட்டுடு சேடு.
மன்னிப்பு கேக்குறான், மன்னிச்சு உர்றான். மோதிரம் காணும், மோதிரம் காணும்.
ஏன் சேடு கத்துற? இதுவா பாரு.
அரே உன்னை சேட்டு சும்மா விடுறான்.
ஆ இதுல குத்து.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேணுமடா.
வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.